கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இது இந்த தம்ஸ் அந்த ஃப்ளவர் டிசைன்ஸு சூப்பராக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இந்த டேபிள் மேட் போட்டோன்னே ரொம்ப அழகாக டிஷர்ட் வந்து வாங்கினேன். டிஷர்ட் வந்து வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். டவல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி டார்க் கலரில் வாங்கினா நமக்கு மாதிரி இந்த டவலோட ப்ரைஸ்லாம் வெறும் டுவெண்ட்டி நைன். இது வந்து அப்படியே வந்து டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி நைனோட கிச்சனுக்கு ரொம்ப தேவையான பொருள் இந்த ஃபைவ் கேஜியில் வந்து மாவு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து தேர்ட்டி செவன் ருபீஸ் தான். இது வந்து டிமார்ட் ஆஃபரில் வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃபிஃப்டி ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஒன்னுன்ற ஆஃபரில் வந்துட்டு இந்த ஆனியன் ஷாம்பு வந்து வாங்கியிருந்தேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறது எப்படி. Hi friends, welcome back to my channel. It's me Chitra YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் டிமார்ட்டுக்கு போய் நிறைய ப்ராடக்ட், நிறையான்னு சொல்ல முடியாது, ஒரு டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். எஸ்டர்டே தான் நான் போயிருந்தேன். பட் என்னோட கம்பெனிக்கு வந்து சாட்டர்டே சீக்கிரமாக வந்து சேலரி கொடுக்க வேண்டியது இருந்தனால கொஞ்சம் கம்மியாக தான் ப்ராடக்ட்ஸ் பார்த்துருந்தேன். ஜஸ்ட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு வரதுக்காக தான் போனேன். அப்புறம் எனக்கு பிடிச்சிருந்த ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்ன ஆஃபர்ல இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து லிஸ்ட் எடுத்து போயிட்டேன், என்னென்னலாம் நமக்கு தேவை, என்னென்னலாம் ஆஃபர்ல இருக்கு, என்னென்னலாம் நல்ல பிராண்ட்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தேவையானது நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஆஃபர்லன்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோட போகலாம். ஸோ போயிட்டு வந்ததுமே இந்த வீடியோ எடுக்கிறதால ரொம்பவே டயர்டா இருக்கு. டீட்டெயில்ஸ்லாம் ஆகல, அப்படியே எடுக்கிறேன். நம்ம எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்க பாருங்க, இந்த இவ்வளோ வெயிட் தூக்கிட்டு வரதுக்கே கஷ்டமாயிடுச்சு. ஸோ எங்களுக்கு வந்து ஏரியா வந்து old Washermanpet, nearby DMart எதுவுமே இல்லை. ஸோ விருகம்பாக்கம் இங்கேருந்து கரெக்டாக ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் காட்டிச்சு. அங்கே தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க, கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இது இந்த தம்ஸ்அப் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இது வந்து ஹோல்சேலாக ஃபோர் பீசஸ் எயிட் பீஸ் டோட்டலாக இருக்குது. ஸோ இது ஒன்று வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபரில். அதுக்கப்புறமா வந்து இந்த டேபிள், இந்த டேபிள் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன். பட் ஆனால் இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது அவுட்லுக் வந்து பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து டேபிள் மேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இதுக்கு ப்ரைஸ் வந்து one seventy two hundred something பார்த்தா தெரியும். ஒன் செவன்ட்டி நைனுக்கு வாங்கியிருக்கேன் இந்த டேபிள் மேட் வந்து. இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. அந்த ஃப்ளவர் ஃப்ளவர் டிசைன்ஸு சூப்பராக இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இருக்குது. நம்ம டேபிளுக்கு வைக்க இது வந்து கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக நான் டேபிளுக்கு போட்டுப்பேன். ஸோ இந்த டேபிள் மேட் போட்டோட ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஃப்ளவர் மாடலு ஃபுல்லாக பிரிண்டடு செம சூப்பராக இருக்குது. ஒன் செவன்ட்டி நைனுக்கு தான் இதை வந்து வாங்கியிருந்தேன் நான். அடுத்தது என்னோட கிச்சனுக்கு ரொம்ப தேவையான பொருள் இந்த ஃபைவ் கேஜியில் வந்து மாவு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து தேர்ட்டி செவன் ருபீஸ் தான். லூஸில் தான் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியல, யூஸ் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று வீட்லேயே இருப்பேன், அப்படி இல்லைன்னா சஃபோலா அன்னபூர்ணா அந்த மாதிரி தான் வாங்குவேன். இது வந்து வாங்கிட்டு thirty seven rupees five K G வந்து வாங்கியிருந்தேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், இது வந்து சஃபோலா சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அந்த ப்ராடக்ட். இது வந்து சொன்னா நம்ப மாட்டீங்க. இதோட எம்ஆர்பி வந்து எம்ஆர்பி வந்து இதை வந்து கொடுத்துருக்காங்க ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து ஆஃபர்ல வந்து டிமார்ட் ஆஃபர்ல வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல் வந்து இது வந்து ரொம்ப டெண்டராக ஜூஸியாக இருக்கும் வேற போட்டிருக்காங்க. ட்ரை பண்ணி பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வாங்கின ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினேன். இதுவுமே வந்து எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தானே, நான் வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்கினேன். இதுவுமே ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பாஸ்தா யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மே மேக்ரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது வந்து அப்புறம் கடுகு. இது நார்மல் ப்ரைஸ் தான். இது வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ் வாங்கியிருந்தேன். கேஜி வந்து பார்த்தீங்கன்னா five hundred grams half K G கொடுத்துருக்காங்க சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். கொஞ்சம் பெரிய ரெண்டு ஸ்பெஷல்னா மஸ்டர்ட் வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கு, பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எதாவது யூஸ் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா அவல் வந்து நான் அடிக்கடி இந்த போகோலாம் செய்யறதுக்காக யூஸ் பண்ணுவேன். அந்த அவல் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் நைஸ் அவலாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இது டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one K G eighty two rupees வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுவும் நல்லா குவாலிட்டியாக இருக்க மாதிரி இருந்தது. அடுத்து வந்து இந்த வாவுன்ற பிராண்ட்ல வந்து buy one get three get get ஒன்னுன்ற ஆஃபர்ல வந்துட்டு இந்த ஆனியன் ஷாம்பு வந்து வாங்கினேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறது, எப்படி இருக்கும்னு தெரியல. இதில் வந்து ஆனியன் அப்புறம் வந்துட்டு இந்த இதுவெல்லாம் ஆக்டிவேட் நேச்சுரல்ஸ் இந்த மாதிரி இருக்கா மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த ஷாம்பு ஆனியன்ல இருக்கிறதால இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லா இருக்கும்ட்டு ஒரு நம்பிக்கையில வந்து இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ல இருக்காத எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியல. இதுவும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரிவ்யூ வீடியோ தனியாக அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் தனியாக ஷார்ட்ஸ் வந்து அப்டேட். டிமார்ட்ல வந்து இந்த மாதிரி பேக் வச்சு கொடுக்குறாங்க. இதுக்கு ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் சம்திங் என்னமோ போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைம் கிடையாது, நிறைய டைம். டெலிஸில் லாஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணப்போ பேக் கொடுத்தாங்க. அது என்னால் சரியாக வந்து யூஸ் பண்ண முடியல. ஒன் டைம் டிஸ்போசபிள் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ப்ரைஸும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவலிங்க்குலாம் நம்ம யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பேக் நான் வந்து எதுவுமே கேரி பேக் எதுவுமே எடுத்துகிட்டு போகாததால நான் வந்து இதில் வந்து அவங்க வந்து வச்சு கொடுத்தாங்க. இது சார்ஜ் பண்ணி வாங்கிட்டேன். மொத்தம் ஒரு ஆள் வந்து நமக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே சேர்த்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வந்துருச்சு அமௌண்ட்டு. ஸோ மிக்சி ஃபைனலாக வந்து காட்டுறேன். ஃபைனல் வந்து இந்த வண்டர் ஷெஃப் பிராண்டில் வந்து இந்த மிக்சி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது என்ன ரீசனுக்காக இதை வந்து நான் வாங்கியிருந்தேன்னா, இந்த மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலி புல்லட் மிக்சி தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து போயிருந்தேன். அந்த புல்லட் மிக்சியில் வந்து இந்த மாதிரி ஜூஸ் மட்டும்தான் பண்ண முடியும், ஜூஸ் அப்படின்னு போட்டிருந்ததால நான் வந்து அதை வாங்குற இன்ட்ரெஸ்ட் வந்து விட்டுட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சரி ஓகே, மெயின் நான் அதுக்காக தான் போனேன். இதை ஜூஸர் வாங்கலான்ற இந்த புல்லட் மிக்சி வாங்கலாம் தான் போனேன். பட் அது ரொம்ப நெகட்டிவாக ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் தான் நேற்று போனப்போ பார்க்கல சரியா, ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ புல்லட் மிக்சி வாங்கணும்னு ஒரே பர்பஸிங்கில் போனேன். அதுக்கப்புறம் அது ஜூஸரு இன்னொரு இது இன்னொரு பிராண்டில் பார்த்தேன், நியூட்ரி லைஃபும் என்னமோ அந்த பிராண்டில் பார்த்தா அதில் வந்து பிளண்டருன்னு சொல்லி போட்டிருந்தது. சரி ஓகே, ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம கிட்ட பிளண்டரும் இருக்குது ஜூஸரும் இருக்குது, இது நமக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்போ வந்து இந்த மிக்சி வந்து வந்து பார்த்தேன். இதுல வந்து புல்லட் ஜாரோட சேர்ந்து இருந்தது. சரி ஓகே, இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதில் மிக்சியும் மிக்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த புல்லட் ஜார் இருக்கிற மாதிரி மிக்சி மதர் செஃப்ல வந்து வாங்கிட்டேன். இதுக்கு ப்ரைஸ் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கினேன். இதை அன்பாக்சிங் பண்ணி இது எப்படி இருக்குன்றது நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பாருங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போடுறேன். Okay, bye.